வணக்கம். பிச்சை போடும் பிச்சைக்காரி சிறுகதை. மதியம் 1 மணி இருக்கும். பஸ்ஸை விட்டு இறங்கும்போது சுல் என்று வெயில் தலைமேல் விழுந்தது. தலையில் கைக்குட்டையை போட்டபடி இறங்கினேன். இந்த ஊருக்கு வந்து 40 வருஷம் இருக்கும் என்று நினைக்கிறேன். இப்போ நல்லா டெவலப் ஆயிருக்கு இந்த ஊர். மகளுக்கு கல்யாணம் திடீரென கூடி வந்தது. பணம் புரட்டத்தான் அங்கும் இங்கும் புரண்டு கொண்டு இருக்கிறேன். இந்த ஊரில் சொந்தக்கார பையன் இருக்கிறான். அப்பாவுக்குத்தான் சொந்தம். ஓரளவிற்கு வசதியாக இருக்கிறார்கள் என்று கேள்விப்பட்டேன். கடனாக கொஞ்சம் பணம் வாங்கலாம் என்று தான் பஸ் ஏறி வந்திருக்கிறேன். அவர்களை பார்த்து பல வருடம் ஆச்சு. என்னை நினைவில் இருக்கிறதோ இல்லையோ என்று தெரியாது. சொந்த பந்தம் என்றால் கொஞ்சமாவது உறுத்து இருக்கும் அல்லவா? அதுக்காக தான் அப்பாவின் டைரியில் தான் இந்த அட்ரஸ் இருந்தது. மத்தியான நேரம் வீட்டுக்கு போகிறோம். ஒரு வேளை சாப்பிட சொன்னால் சரி அங்கேயே சாப்பிட்டு விடலாம். வயிறு பசிக்கத்தான் செய்கிறது. வெறுங்கையோடு எப்படி போவது? ஏதாவது மிட்டாய் கிட்டாய் கொஞ்சம் வாங்கிட்டு போகிறோம். அதற்காக பக்கத்து கடையில் அரை கிலோ மிட்டாய் என்று சொன்னேன். பின்னாலிருந்து யாரோ முதுகை தொட்ட உணர்வு. திரும்பி பார்த்தேன். 70 வயது மதித்தக்க ஒரு பெண். ஐயா, 4 ரூபா கொடு, வயிறு பசிக்குது, சாப்பிட போனோம் என்றது அந்த கிழவி. இந்த கிழவிக்கு கிறுக்கா? அது என்ன குறிப்பாக 4 ரூபா? கடையில் ஒரு சாப்பாடு 50 ரூபாய் இருக்கும். ஒருவேளை டீ குடிக்க கேட்குறாளோ? டீ கூட 10 ரூபாய் இருக்குமே. கடைக்காரன் போமா போமா என்று அவளை விரட்டினான். அவளுமே மெதுவாக இங்கிருந்து நகர்ந்தாள். ஒரு சர்பத் குடித்துவிட்டு ஆண்டியப்பன் காலனிக்கு எந்த பஸ்ஸில் போனோம் என்று கடைக்காரரிடம் கேட்டேன். அப்படியே மேற்கு பக்கம் நில்லுங்க, சின்னூர் போகும் டவுன் பஸ்ஸு இன்னும் 10 நிமிஷத்தில் வரும், அதில் தான் போகணும், கூட்டம் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும் என்றார் கடைக்காரர். மறுபடியும் அதே கிழவி கண்ணில் பட்டாள். ஐயா ஐயா, ஒரு 3 ரூபாய் கொடு சாமி, சாப்பிட போனோம். எனக்கு ஒன்றும் புரியவில்லை. 10 ரூபாய் நோட்டை எடுத்து அவளிடம் கொடுத்தேன். அழுக்கான சிமெண்ட் பெஞ்சில் உட்கார்ந்து கொண்டு அந்த கிழவி மடியை அவிழ்த்து சில்லறையை எண்ணிக்கொண்டிருந்தாள். என்ன நடக்கிறது என்றே எனக்கு கொஞ்சம் கூட தெரியவில்லை. பார்த்து கொண்டிருக்கும் போதே பஸ்ஸு வெளியேறும் வாசல் நோக்கி நடந்தாள். அங்கே ஒரு இளைஞன் அந்த பக்கமாக திரும்பி பைக்கில் உட்கார்ந்திருந்தான். கிழவி மெதுவாக அந்த பைக்கில் பின்பக்கம் ஏறி அமர்ந்ததும் வண்டி புறப்பட்டு விட்டது. பால்கோவா பால்கோவா என்று விட்டு கொண்டு வந்தவன் நான் அந்த மூதாட்டியை உற்றி நோக்கியதை பார்த்துவிட்டு லேசான புன்னகையோடு, என்ன சாருக்கு வெளியூரா? அந்த கிழவிக்கு காசு கொடுத்தீங்களா?
அவளை பைக்கில் கூட்டிட்டு போகிறது வேறு யாரும் இல்லை சார், அவர் பெத்த மகன்தான் என்றான். அதற்கு நான், பெத்த மகனா? அப்படி இருக்க ஏன் பிச்சை வாங்க விடுகிறான் என்றேன். அதற்கு அந்த பையன், காலையில் 6 மணிக்கு பஸ் ஸ்டாண்டில் இறக்கி விட்டுட்டு போயிடுவான். மதியம் 1 மணிக்கு வருவான். அதற்குள் பிச்சை எடுத்து 100 ரூபாய் சேர்த்து அவனிடம் கொடுத்தால்தான் மதியம் வீட்டில் போய் அம்மாவுக்கு சோறு போடுவான். மறுபடியும் சாயங்காலம் 4 மணிக்கு கொண்டு வந்து இறக்கி விட்டுட்டு போயிடுவான். இரவு 9 மணிக்கு வந்து கூட்டிட்டு போயிடுவான். ச்சே, என்ன மனுஷங்க! பெத்த தாயை பிச்சை எடுக்க வைத்து நெஞ்சமெல்லாம் எரிந்தது எனக்கு. சின்னூர் வண்டி வந்தது. ஒரே ஓட்டமாக கூட்டத்தோடு கூட்டமாக ஓடிச் சென்று வண்டிக்குள் ஏறிவிட்டேன். 20 நிமிடம் ஆண்டியப்பன் காலனி வந்துவிட்டது. வீட்டை விசாரித்து கண்டுபிடித்து விட்டேன். ஓரளவுக்கு சுமாரான வீடு. வாசலில் பழைய கயிற்று கட்டில் ஒன்றில் யாரோ படுத்திருந்தார்கள். உள்ளே டீ ஓடும் சத்தம். என் தலை தெரிந்ததும் கணவனும் மனைவியுமாக எழுந்து வந்தார்கள். நான் என்னை அறிமுகம் செய்த பின்னும் அவர்கள் முகத்தில் பெரியதாக மலர்ச்சி ஒன்றும் தெரியவில்லை. உள்ளே அழைத்தார்கள். உட்கார சொல்லாமலே உட்கார்ந்து விட்டேன். ஏனென்றால் காரணம் எனக்கு பசி களைப்பு. என்ன விஷயமா வந்தீங்க என்று அவன் கேட்க தொடங்கிய போது அவன் மனைவி, என்னங்க மணி 4 என்றார். கொஞ்சம் இருங்க, ஒரு 10 நிமிஷத்தில் வந்துடுறேன் என்று சொல்லிவிட்டு வெளியே புறப்பட்டு கட்டிலில் இருந்தவரை தட்டி எழுப்பினான். அம்மா அம்மா எந்திரி. கட்டிலிருந்து களைப்போடு எழுந்த உருவத்தை பார்த்தேன். ஆஹா, பஸ் ஸ்டாண்டில் பார்த்த பிச்சைக்காரி அல்லவா நினைப்பதற்குள் அவன் கிழவியை வண்டியில் ஏற்றி புறப்பட்டான். அடடா, இவன்தான் அந்த பிரகஸ்பதியா? மனதுக்குள்ளே என்னவெல்லாமோன் தோன்றியது. என் தகப்பனாருக்கு தங்கை முறை என்றால் எனக்கு அத்தை வேணும். இந்த வீட்டில் தண்ணி குடித்தால் கூட பாவம். அவன் திரும்ப வருவதற்குள் அந்த பெண்ணிடம் போய்விட்டு வரேன் என்று மட்டும் சொல்லிவிட்டு அவன் பதிலை எதிர்பார்க்காமல் விறுவிறுவென்று நடந்து பஸ்ஸை பிடித்து பஸ் ஸ்டாண்டுக்கு வந்து அத்தையை தேடினான். வழக்கம் போல் யாரிடமோ கையேந்தி கேட்டுக்கொண்டிருந்தால் என் கண்ணில் நீர் வழிய மெதுவாக அவளிடம் சென்று நான் யார் என்பதை சொன்னேன். ஒரு நிமிடம் சந்தோஷப்பட்டாள். கண்ணை துடைத்து கொண்டாள். கையை ஆதரவாக பிடித்து கொண்டு, என்னோடு ஊருக்கு வந்து விடுகிறாயா அத்தை? கடைசி காலம் வர உன்னை வைத்து நான் காப்பாற்றுகிறேன் என்று சொன்னேன். அதற்கு அத்தை சொன்னால், உழைக்க தெரியாத ஒரு சோம்பேறியை வாக்கப்பட்டு உடல் சுகத்தை அவனுக்கு பிச்சை போட்டு வந்தேன். எல்லாம் தெரிந்த வேலைகளை எல்லாம் செய்து அவனுக்கு சோறு பிச்சை போட்டேன். குடிகார பயலுக்கு நல்ல குணவதியான பொண்டாட்டி என்று ஊரார் பேச்சை அவனுக்கு பிச்சையாக போட்டேன். குடித்துவிட்டு இரவில் வந்து அடிப்பதற்கு என் முதுகையும் கெட்ட வார்த்தையால் திட்டுவதற்கு என் காதையும் பிச்சை போட்டேன். அப்பனுக்கு பிள்ளை தப்பாமல் பிறந்தான்.
தாய்ப்பாலை பிச்சை போட்டேன் அவனுக்கும். பள்ளிக்கூடம் போக வச்சு படிப்பு பிச்சை போட்டேன். உடம்பில் தெம்பு இருந்தவரை ஓடியாடி உழைத்து சம்பாதித்து அவனுக்கும் அவன் பொண்டாட்டிக்கும் பிள்ளைக்கும் பிச்சை போட்டேன். இப்போது வேலை செய்ய முடியலை. பஸ் ஸ்டாண்டில் பிச்சை எடுக்க விட்டிருக்கான். இப்போது பிச்சை எடுத்து அவனுக்கு தான் போடுறேன். பிச்சை எடுப்பவத்தான் பிச்சைக்காரியா? நான் பிச்சை போடும் பிச்சைக்காரி. இப்படியே சாகும் வரை பிச்சை போட்டுவிட்டு போயிடுவேன். என் வயிற்றில் பிறந்த கொல்லி பிச்சை கூட இவன் போட மாட்டான். கொல்லி கூட போட மாட்டான். அனாதை பிணமா நாரி போக மாட்டேன். தானம் எழுதி கொடுத்து ரொம்ப நாளாச்சு. என் உடம்ப தானம் கொடுத்து படிக்கிற பிள்ளைங்களுக்கு பிச்சை போட்டுட்டேன். அடி வாங்க வாங்க மனம் இரும்பை போல் எவ்வளவு உறுதியாக விடுகிறது. இனி நாம் சொல்லி கேட்கவா போகிறாள்? பஸ்ஸில் ஏறிவிட்டேன். திரும்பி பார்க்கிறேன். யாரையோ கும்பிட்டு காசு கேட்டுக்கொண்டிருந்தாள் என் அத்தை. இந்த கதையை உங்களுக்கு பிடித்திருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். உண்மை சொற்கள்.